அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi serial writer இருக்கார் இல்லையா, parisar, அவர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஃபேன்ஸ் கேட்குற கேள்வி கேட்க சூப்பராக வந்து பதில் சொல்லுவார். அதில் வந்து இன்றைக்கி நடந்த எபிசோடை பற்றி கமெண்ட் செக்ஷனில் பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் அழகாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணி ஃபேன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நோட் பண்ணி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இதுக்காக நாங்கள் எவ்வளோ உழைக்கிறோம், அதுக்காக நீங்கள் இந்த அளவுக்கு நன்றி. அதாவது கமெண்ட் பண்ணுறப்ப கரெக்டாக பாயிண்ட் எடுத்து சொல்லியிருக்கீங்கல்ல, அதை பார்க்கும்போது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி அவர் வந்து எப்போவுமே வந்துட்டு ஃபேன்ஸ் ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நல்லா பதில் சொல்லுவார். கரெக்டாக ஸ்ட்ரிக்டாகவும் பேசுவார், கோவப்படுவார், நல்லா எல்லாத்துக்குமே ஜாலியாகவும் பேசுவார். அதே மாதிரி காலையில் ஒரு லாஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நம்ம அவர் பேசினப்போ வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, நம்மளோட ஃபேன்ஸ் வந்து விஜய் காவேரி விஜய் வந்து இன்றைக்கி கரெக்டாக பேசினார், காவேரி ஏன் பிடி கொடுக்காம பேசினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும், எல்லாமே திகட்ட திகட்ட வந்து லவ் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பராக வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? அது மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஆனால் நம்ம parisar தாங்க சூப்பர். அவர் வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறதான். அடுத்த மக்களுக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகிறத வந்து கன்வே பண்ணுறாரு அப்படிங்கிறதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?